Ashok, என் ரூமுக்கு வாங்களேன்.
Sir. Okay sir.
ம்
Excuse me sir.
ஆ coming.
சொல்லுங்கள் சார்.
பில்டிங் தீ பிடிச்சி எரிஞ்சப்ப காணாம போன செக்யூரிட்டியை பற்றி இது வரைக்கும் எந்த தகவலும் தெரியல. நம்மளோட கம்பெனியில் ஒர்க் பண்ண செக்யூரிட்டிங்கிறதுனால இப்போ வரைக்கும் அந்த செக்யூரிட்டி மேலே எந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் ஃபைல் பண்ணல.
கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் அவசியம் இருக்காது சார். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சர்க்கிள் மூலியமாக அந்த செக்யூரிட்டி பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட், அவன் கடைசியாக செல்ஃபோனில் யார் யார் கூடலாம் பேசினா எல்லா டீட்டெயில்ஸையும் நான் ட்ராக் பண்ண சொல்லியிருக்கேன் சார். இன்னும் த்ரீ டேஸில் அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் சார். நீங்கள் எதுக்கும் ஒரி பண்ணாதீங்க சார், ஷூராக கண்டுபிடிச்சிடலாம்.
அசோக், அப்போ ரிப்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் யார் நியூஸ் கொடுத்தது? அவங்க எப்படி கரெக்டாக வந்தாங்க? அன்னைக்கு தீ பிடிச்சது எனக்கு என்னமோ யதார்த்தமாக நடந்த ஆக்சிடென்ட் மாதிரி தெரியல. அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக யாரோ காரணமாக இருக்காங்க. அதுவும் இந்த முறை நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் வேர் ஹவுஸில் லோட் பண்ணாமல் இங்கே கொண்டு வந்து லோட் பண்ணதை யாரோ தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு பெரிய லாஸ் ஆகணுங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறப்ப ஒவ்வொரு கோணத்துலையும் ஒவ்வொருத்தர் மேலே டவுட் வருது. பட் எந்த ரெக்கார்டும் நம்ம கையில் இல்லாமல் நம்மளால் யாரையும் சஸ்பெண்ட் பண்ண முடியாது.
சார், நீங்கள் என்கிட்ட கேட்ட எல்லா கேள்விக்கும் கூடிய சீக்கிரமே என்கொயரி பண்ணி உங்களுக்கு தெளிவான டீட்டெயில்ஸும் ரிப்போர்ட்ஸ் அப்டேட் பண்ணுறேன் சார்.
சரி, ஓகே, நீங்கள் போங்க.
சரிங்க சார்.